வணக்கம் மக்களே, நம்மளோட தீபக்கோட captaincy ல bigg boss வீடு ஆரம்பமாயிருச்சு அப்படின்றதான். ஸோ தீபக்கோட captaincy எப்படி இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ஓரளவு தெரியும். ஏன்னா நார்மலாவே அவர் வந்து எப்பவுமே ஒரு கரெக்டா இருப்பாரு. அது அது வந்து ஒரு சிலருக்கு பார்க்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு இது இருக்கும்போது இப்ப மொத்த வீட்டையுமே ஆளணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வரும்போது அந்த இடத்துல வந்து இது புதுசான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். அஹ் புதுசா லைன்ஸ் எல்லாம் உடைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது இன்னும் அதிகமான ஒரு ஸ்ட்ரிக்ட்னஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இல்லையா? சோ தீபக்கோட ரூல்ஸ் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது. வீட்டை முடிஞ்ச அளவுக்கு கிளீன் பண்ணிடுவாரு இவரோட captaincy ல அப்படின்றத வந்து நம்மளால பார்க்க முடியுது. ஒவ்வொருத்தருக்கும் பிரிக்கப்பட்ட அந்த பொறுப்புகளா இருக்கட்டும், அதை மேற்பார்வையாள வைக்கிறதுக்கு ஒரு ஆட்களா இருக்கட்டும், அதுக்கு மேற்பார்வையாளர் அப்படின்ற ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து அஹ் ரொம்ப அழகாவே அவர் வந்து ரெடி பண்ணிக்காரு. இப்போ வந்து என்னதான் deepak வந்து இப்படி பண்றாரு அப்படி பண்றாரு அப்படின்ற மாதிரி சொன்னாலும் பெண்கள் அணியிலேயே பாராட்டினது யாரு அப்படின்னா deepak. ஏன்னா ஒரு பொருள்னா இவ்வளவுதான், இந்த பொருளுக்குள்ளதான் நம்ம சமைச்சு பழகிக்கணும் அப்படின்ற விஷயங்கள்ல கரெக்டா ஒரு வாரத்துக்கு தேவையானவங்களை கொண்டு வந்துருவாரு அப்படின்ற மாதிரி நிறைய பாராட்டெல்லாம் செஞ்சாங்க அவரை. சோ அந்த அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்டவர் தலைமை பொறுப்பு அப்படிங்கும்போது வீடு எப்படி இருக்கும் அப்படின்றது ஓரளவு தெரிஞ்ச மாதிரி தான். சோ இப்ப என்ன அப்படின்னா பிரிக்கப்பட்டிருக்கு, யார் யார் எந்தெந்த டீம் எப்படி வந்து அவங்கள பிரிச்சு எடுக்கிறாங்கன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? இந்த தலைமை பொறுப்புன்றது வந்து அஹ் இவரோடதான் மட்டும்தான் இருக்குமே தவிர இன்னொருத்தவங்களோட சஜஷனுக்கு வந்து கேட்டுப்பாரு. அவங்க அவங்க ஒப்பீனியன்ஸ் இருக்குமானா அது இருக்காதுன்றது வந்து நம்மளால பார்க்கப்படுது. இப்ப என்ன அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில ஒரு விஷயங்கள் பிரிக்கப்படுது. முதல்ல வந்து நலபாகு டீம், அதாவது குக்கிங் டீம் யார் யாரை போட்டிருக்காங்க அப்படின்னா ஜாக்கு, தர்ஷிகா, சௌந்தர்யா, sathya, ரஞ்சித், அருண் இவங்க எல்லாரையும் போட்டிருக்காங்க. சோ இவங்க எல்லாரும் சேர்ந்து இதுல பார்க்க போறாங்க. இதுலயும் தனிப்பட்ட முறையில ஆட்கள் பிரிக்கப்பட்டிருக்காங்க. ஹெட் குக்கா வந்து ஜாக்கையும் தர்ஷிகாவையும் போட்டிருக்காங்கன்றது, ஆஹ் sathya லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்றது. இன்னொன்னு வந்து சௌந்தர்யா வந்து என்னன்னா சர்ஜென்ட், அதாவது மொத்த வீட்டையும் கேப்டன் எப்படி பாத்துப்பாரோ அதே மாதிரிதான் சௌந்தர்யாவும் பாத்துக்க போறாங்க. கிட்டத்தட்ட செகண்ட் கேப்டன் அப்படின்றவங்க, அதாவது இந்த கேப்டன் கிட்ட அந்த வைஸ் பிரின்சிபல்னு ஒருத்தவங்க இல்லையா, எந்த ஒரு பிரச்சனைனாலும் வைஸ் பிரின்சிபல்கிட்ட போயிட்டு தான் பிரின்சிபல்கிட்ட போகும். சோ அதே மாதிரி இந்த வீட்டுல மூணு மூடுக்குள்ள சின்ன சின்னதான ஒரு அழுக்குகள் இருக்கோ இல்ல ஏதோ ஒரு இஷ்யூஸோ அதை முதல்ல ஹேண்டில் பண்ண போறது யாரு அப்படின்னா சௌந்தர்யா தான். ஏன்னா அவங்க ரொம்ப ஆர்வமா இருந்த ஒரு காரணம் அப்படின்றதுனால deepak அந்த வாய்ப்பை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது சவுண்டுக்குமே ரொம்ப பெரிய ஒரு சான்ஸ் அவங்கள ப்ரூஃப் பண்ணிக்கிறதுக்கு அப்படின்றது. இப்ப என்ன அப்படின்னா அந்த ஒரு தலைமை பொறுப்பை அவர் வந்து எடுத்துக்கிட்டதுனால எல்லா இடத்துலயும் சூப்பர்வைசிங் பண்ணி அவங்கள அதை செய்ய சொல்றதுக்கான ஒரு விஷயங்கள் அவங்க கிட்டதான் இருக்கு. ரெண்டாவது அது அவங்களுக்கு மைனஸாவும் மாறும். ஏன்னா எங்க தப்பு நடந்தாலும் வேணும்னே கண்டஸ்டன்ஸ் வந்து பழி வாங்கணும் அப்படின்ற விஷயங்கள் பண்ணாலும் அந்த இடத்துல மாட்ட போறதுதான் நம்மளோட சௌந்தர்யா தான். இது அவங்க எப்படி ஹேண்டில் பண்ணிக்க போறாங்கன்ற ஒரு பாயிண்ட். அடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஸ்டோரி இன்சார்ஜா ரஞ்சித் அவர்களை வந்து போட்டிருக்காங்க.
ஆஹ் அதுல சாச்சனாக்கு ஒரு வார்னிங். சோ சாச்சனாக்கு இந்த செருப்படி தேவை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா குழந்தைன்றதுனால குடுக்குடுன்னு ஓடிடுறேன் அப்படி இருக்க கூடாது. அதுக்குன்னு ஒரு இன்சார்ஜ் இருக்காங்கன்னா அவங்க தான் பண்ணணும். இல்ல நான் ஓடுவேன் ஆனா ஓபன் பண்ண மாட்டேன்ற மாதிரி அவங்களும் அடமெண்டா அதேதான் குடிச்ச புடியதான் நின்னுட்டு இருக்காங்க. சாச்சனா மாறலாம் மாட்டாங்கன்ற விஷயங்கள். அருண் வந்து கிராசரி மெயின்டெனன்ஸ வந்து பாக்குறவர். ஏன்னா திருடங்கையில சாவியை கொடுத்த மாதிரி திருட்டு பொருளை எடுத்து நைட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க யாருக்கும் தெரியாம. அவர் கையிலேயே இது கொடுத்துருக்கீங்களேடா அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. ஆனா மாட்டுவார், ஏதாவது கொஞ்சம் குறையும் போது அது என்ன நீ பாக்கல அப்படின்ற ஒரு பிரச்சனைகள் வரும் அப்படின்றதும் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். அடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா பரிசுத்த அப்பாவிகள் டீம் அப்படின்னு. அதாவது இவங்க எல்லாம் யாரு அப்படின்னா இந்த house cleaning, அப்புறம் வெசல் கிளீனிங், டாய்லெட் கிளீனிங் இருக்கு இல்லையா, அந்த ஒரு விஷயங்கள். சோ இதுல வெசல் கிளீனிங் யார் யாரெல்லாம் போட்டிருக்காங்கன்னா விஷால், சிவா, ஆனந்தி, சாச்சனா, Manjari, Ranav. சோ இவங்க எல்லாரும் தான் மாத்தி மாத்தி, அதாவது மூணு வேலைகள் இருக்க போகுது. இந்த மூணு வேலைகளையும் காலைல ரெண்டு பேர், மத்தியானம் ரெண்டு பேர், நைட் ரெண்டு பேர், இது பிரிச்சாச்சு. ஆனா கண்டினியூ பண்ணுவாங்களாங்கிறது கொஞ்சம் டவுட் மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகும். ஏன்னா Manjari எல்லாம் பெருசா கை தூக்கல வெசல் வாஷிங்க்கு. Manjari பெருசா வேலைக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்த மாதிரியும் எனக்கு ஃபீல் ஆகல. அவங்க சும்மா தான் இருக்காங்க. கடைசியில அன்ஷிதா வந்தோடனேதான் மாத்தி விடணும் தான் இவங்களை வந்து இது இது பண்ணியிருந்தாங்க அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. சோ சிவாவும் கொஞ்சம் பயங்கரமான ஆளுதான், கேடி வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் மாச்சல் படுற ஆளுதான். ஆனா சம்பவம் இருக்கும்ன்றது மட்டும் ஃபீல் ஆகுது அப்படின்றது. அடுத்தது house cleaning. அங்க வந்து ரயான், முத்து, அன்ஷி, பவித்ரா இவங்க எல்லாருக்கும் கொடுத்துருக்கு. சோ இந்த டீம் ஓரளவு மெயின்டைன் ஆயிடும் அப்படின்றது. அடுத்தது டாய்லெட்டுக்கு வந்து யாருன்னா jefrey. jefrey வந்து சாச்சனா திருந்தவே இல்லைன்றத நம்ம சொல்லணும். அன்ஷி நான் வந்து கண்டினியூ பண்ணிக்கிறேன், இல்ல அது சின்னதுதான், அஞ்சு நிமிஷத்துல வேலையை முடிச்சலாம், அதனால jefrey தனியாளாவே போடட்டும் அப்படின்னுது. நீ இந்த பழி வாங்கும் படலத்தை வந்து விடவே மாட்டியா சாச்சனா, இரிட்டேட் ஆகுது உன்னை பார்த்தாலே அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. அது அஹ் இவெல்லாம் என்னத்த சொல்லி திருத்தன்னு தெரியல. திரும்பவும் அவ jefrey கிட்ட மட்டும் தான் போட்டி போட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான் நம்மளால பார்க்க முடியுது. சோ இந்த வாரம் நம்ம தீபக்கோட தலைமையில இது எப்படி நடக்க போகுது அப்படின்றத வந்து கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க மக்களே.